முருக பக்தர்களுக்கு இனிய வணக்கம். நான் அன்பு செல்வன், மடத்தூர் எனது சொந்த ஊர். கடந்த தைப்பூசம் அன்று தோரணமலை ஸ்ரீ முருகன் அருள் வேண்டி தோரணமலை சென்றிருந்தேன். தொலைவிலேயே நிறுத்தப்பட்ட வாகனங்கள் எனக்கு இன்று ஒரு புதிதான அனுபவம் கிடைக்கப் போகிறது என்பதை சொல்லாமல் சொல்லின. கோவில் வளாகத்தை நெருங்கவும் அங்கிருந்த கூட்டத்தை பார்த்து இது நமது தோரணமலைதானா அல்லது மிகவும் பிரசித்தி பெற்ற வேறு ஏதாவது அறுபடை வீடா என்று ஒரு ஐயம் தோன்றியது. கூட்டம் கூட்டம் கூட்டம், சொல்லோனா கூட்டம். எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அறங்காவலர் திரு ஆதிநாராயணன் அவர்கள் அந்த காலத்தில் சைக்கிள் பயணம் மூலமாக வெவ்வேறு இடங்களுக்கு சென்று பொருள் திரட்டி தியேட்டர்களில் ஸ்லைடுகள் மூலமாக மக்களுக்கு தோரணமலையை விளம்பரப்படுத்தி சிறு சிறு கூட்டங்களை ஈர்ப்பதில் அவர் பெருமளவு வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் தற்போது மகன் தந்தை காற்றும் உதவி என்ற குறளுக்கேற்ப அவர் எண்ணியதை அவரது தனையன் பதினாறு மடங்காக உயர்த்தி காண்பித்துள்ளார். மிகவும் மிகவும் பெருமையாக உள்ளது. கூட்டத்தினூடே மலை உச்சியை நோக்கி பயணித்தேன். ஒவ்வொரு மண்டபத்திலும் வெவ்வேறு வரலாறுகள். அதில் என்னை மிகவும் கவர்ந்த ஒன்று, மிகுந்த மன உறுதியோடு திரு செண்பகராமன் அவர்கள் விடிய விடிய கந்தர் சஷ்டி கவசம் பாடி இந்த தலத்தை அநேக மக்கள் வந்து போகும் ஒரு பெரும் தலமாக உருவாக்குவேன் என்ற சங்கல்பம் மேற்கொண்ட ஒரு வரலாறை படித்தேன். இன்று அன்றைய கனவு இன்று பெருமளவு நிஜமாகி போய்விட்டது. அதை எண்ணி உண்மையிலேயே மிகவும் ஆனந்தமடைந்தேன். எனது அலுவலக மேலதிகாரி ஒருவர் கூறுவார், உனது நோக்கம் நல்லபடியாக இருக்குமே ஆனால் கண்டிப்பாக கடவுள் உன்னோடு இருப்பார் என்று. அதை இன்று செண்பகராமன் விஷயத்தில் மனப்பூர்வமாக உணர்கிறேன்.
மலை மீது ஏறியதும் முன்பெல்லாம் சட்டென முருகனை தரிசனம் செய்து கொள்ள முடியும். ஆனால் மலை உச்சியிலும் பத்திரகாளி அம்மன் கோவில் வரை வரிசை நின்று சுற்றி வர கிட்டத்தட்ட நாற்பது நிமிடங்கள் ஆயின. ஆனால் வந்திருந்த பக்தர்கள் அனைவர் முகத்திலும் ஒரு தெளிவு இருந்தது. பக்தர்களிடம் பேச்சு கொடுத்தேன், எப்படி திடீரென இந்த தோரணமலை இவ்வளவு பிரசித்தி பெற்றுவிட்டது என்று. அதில் நிறைய பேர் கூறினார்கள், ஐயா, எண்ணியது நிறைவேறுகிறது. முருகனை மனமாற வேண்டி நாம் எதை அவனிடம் சொன்னாலும் அது அப்படியே வாழ்வில் பலிக்கிறது. இந்த மாதிரி முருக பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறுவதனால் மக்கள் கூட்டம் அலை அலையாய் வர தொடங்கி இருக்கிறது. எனக்கு உண்மையிலேயே திருவாளர் ஆதிநாராயணன் மீது மிகுந்த மரியாதையும் அவரது தோன்றல் திரு செண்பகராமன் அவர்கள் மீது மிக மிக ஆச்சரியமும் அதே சமயத்தில் தாங்கோனா சந்தோஷமும் என்னுள் தோன்றியது. இறுதியாக ஒன்று, சாண்டோ சின்னப்பத்தேவர் மருதமலையை ஏழாம் படைவீடாக உயர்த்தும் அளவுக்கு முருகன் புகழை உலகெங்கும் பரவச் செய்தார். அதே வழியில் இந்த செண்பகராமனும் ஒரு எட்டாம் படைவீடு அளவுக்கு தோரணமலையை உயர்த்தி காட்டுவார் என்ற நம்பிக்கை என்னுள் பலமாக உள்ளது. அதற்கு அந்த முருகன் நிச்சயம் அருள் புரிவான். திரு செண்பகராமன் அவர்களை மனதார பாராட்டுகிறேன். அவரது பக்தி தொண்டு மென்மேலும் பெருகட்டும். முருகன் அருள் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.